காலையிலேயே வந்த உடனே வேலை. இந்த ஃபோனுக்கு டிஸ்பிளே மாற்றணும். இதுக்கு வந்து எல்லாம் ஆனே ஆகலை. இந்த ஃபோனுக்கு டிஸ்பிளே மட்டும் மாற்றணும். இதெல்லாம் நம்ம எப்படி மாற்ற போகிறோம், இதெல்லாம் எப்படி கழட்டுறது? இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஓப்போ ஃபோனில் வந்து டிஸ்பிளே மாற்ற போகிறோம். இது எப்படி மாற்றணுன்ட்டு நீங்கள் பாருங்கப்பா. ஃபஸ்ட்டு சிம் ரெஜெக்டரை ரிமூவ் பண்ணணும். இதில் ஓப்பன் பண்ணி நம்ம ஸ்க்ரூவை ரிமூவ் பண்ணணும். ஃபஸ்ட்டு பேட்டரியை ரிமூவ் பண்ணணும். பேட்டரியை ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் அவ்வளோதான். இப்போ எப்பவுமே மாட்டக்கூடாது. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே இதில் உள்ளே வச்சுட்டு செக் பண்ணணும். பேட்டரியை ஃபஸ்ட்டு சார்ஜ் போட்டு அதுக்கப்புறம் செக் பண்ணி பாருங்கள். ஓகே.